தாப்பா உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன் ராமன் இல்லாத அயோத்தியும் மருது இல்லாத இந்த கடையும் சரிப்பட்டு வராது மருது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்து திரும்ப அவ இந்த கடைக்கு வர்ற வரைக்கும் நீங்க எங்கேயாவது போய் வேலை பார்த்துக்கங்க உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையும் நான் கொடுத்துறேன் இவங்க சொல்லணும்னு நினைக்கிறத நான் சொல்லட்டுமா சொல்லுமே இவ்வளவு பணத்தை செலவழிக்கிற நீங்க கொஞ்சம் புத்தியை செலவழிச்சு உங்க பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சா என்ன

நீங்க உங்க பொண்டாட்டியோட இருக்கிறது நல்லது உம் ஹ மாப்பிள நான் இப்படி இருந்தா தான் என்னோட அருமை அந்த மூதேவிக்கு தெரியும் அப்பதான் அவ பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்புவா எப்படி நம்ம டெக்னிக் சகிக்க முடியல சகிக்க முடியாம தானே நான் இங்க வந்துட்டேன் இட்லி இலையில இருக்கும்போது அந்த நாய பத்தி என் பேச்ச அப்பா வச்ச உடனே உள்ள போயிடுச்சே என்ன இட்லி என்ன இட்லி ஏ மாப்பிள எழுபது நாலு இந்த பதிவு பண்ற இடம் எங்க இருக்கு

நீங்க சாப்பிட்டுருங்க நான் அவளை ஸ்கூல்ல விட்டு வந்துடுறேன் வந்து சமைங்க வந்து சமைங்க அடேங்கப்பா இவங்க இருக்க நெருக்கத்தை பார்த்தா பிரிக்கவே முடியாது போல இருக்க அதான் முதலாளி எனக்கும் பயமா இருக்கு என்னமோ பெருசா அவனோட நானே நாணயத்தையும் பார்த்துட்டு வந்து இப்படி பீத்திக்கிறீங்களே கேப்படி கேப்ப இவ பழிய சுமத்திட்டு பங்களாக்குள்ள ஏசி ரூமுக்குள்ள வந்து தூங்குறான் அவன் படுக்கிறது கேட இல்லாம இந்த குளிர் காலத்துல தெருவுல படுத்துக்கிட்டு இருக்கான் அந்த எப்படி போன எனக்கு என்ன அதை விடு நீ பெத்திய புள்ள அதையாவது கொஞ்சம் நினைச்சு பாத்தியா அந்த புள்ள எப்படி இருக்குன்னாவது என்கிட்ட கேட்டியா நீ பழி சாரதா சாரதா அவ புள்ளைய கண்ணு கருத்துமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கா கிழமா சும்மா நோய் நோய் கத்திக்கிட்டு இருக்காதயா இப்ப என்ன பண்ணணுங்க என்ன பண்ணணுங்கிறா கூடிய சீக்கிரம் வளகாப்புக்கு உங்களுக்கு எல்லாம் அழைப்பு வரும்

பரவாயில்லையே உங்க குழந்தைக்கு தான் புத்தி வரலனாலோ உங்களுக்காக புத்தி வந்திருக்கேன் வந்து தாண்டி

என் போட்டு இப்படி அடிச்சிருக்கீங்க வாடி பாத்தீங்களா இந்த கொடுமையை பாத்தீங்களா வெளி மாதிரி வளர்த்த என் குழந்தைய எப்படி போட்டு அடிச்சிருக்கா பாத்தீங்களா நீ மனுஷனா இல்ல மிருகமா நான் அப்பவே சொன்ன நான் சந்தேகப்படுறேன்னு இப்ப என்ன சொல்ற இதே மாதிரி உன் தங்கச்சி நான் கொடுமை கொடுமைப்படுத்திருந்தேன் நீ சும்மா இருப்பியாடா சொல்றா ஏமாப்ள என் மக என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் இப்படி போட்டா அடிக்கிறது இந்த வீட்டுல உங்களை எல்லாரும் அலட்சியப்படுத்தினாலும் நான் ஒருத்தந்தான மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன் அதை எல்லாத்தையுமே கெடுத்துட்டீங்களே எதுக்காக அடிச்சீங்க சொல்லுங்க இருந்தா குட்டி இத பாருங்க நல்லா பாருங்க உங்க பொண்ணை போட்டு அடிச்சதுக்கு பதறிட்டீங்களே இந்த புள்ளைய உங்க பொண்ணு எப்படி போட்டு அடிச்சிருக்கா இத பார்த்ததும் என் மனசு எப்படி போயிருக்கும் எப்படி போயிருக்கும் இப்ப நீங்க உரிமை நீ சுமந்தத பெருமையா நினைச்சவடி ஒரு தண்டனையா நினைச்சவ இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து என்னைக்காவது ஒரு நாள் பசி எரிஞ்சதுக்கு அதுக்கு பால் இருப்பியா